வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்துடைய தலைவர் அன்னராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். இப்ப இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் மத்தியில வந்து இந்த புத்தகங்களை படிக்கக்கூடிய ஆர்வம் வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. யாருமே புத்தகத்தை படிக்கிறது இல்லை, செய்திகளை பார்க்கறது இல்லை, எல்லாமே வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் உள்ள போய் தான் அவங்களுடைய தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல இன்னைக்கு வந்து நம்ம அன்னராஜ் அவர்கள் அந்த வரலாற்று ஒரு ஆய்வு, அதாவது நம்முடைய சமுதாய முன்னோடிகள் இருக்காங்க பாருங்க, அவங்கள பற்றியுடைய செய்திகள், அவங்கள பற்றியுடைய வாழ்க்கை வரலாறு, எப்படி வந்தாங்க, அவங்க எப்படி சமுதாயத்துக்காக என்னென்ன செஞ்சாங்க, அந்த மாதிரி சமுதாயம் இல்லை சமுதாயத்துக்கு அதாவது முன்னாடி சொல்லலாம், அதாவது வெள்ளையர் கால ஆட்சி நடக்கும் போது நம்ம இருந்த, இப்போ குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா அனந்தபத்ம nadar இருக்காரு. அவர் அனந்தபத்ம nadar வந்து மார்த்தாண்டவர்மாவுடைய படை தளபதியா இருந்தாரு. இப்ப அவரை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் யாரு, அனந்தபத்மநாபன் யாரு, அவர் எப்படி வந்தாரு, மார்த்தாண்டவர்மன்ட்ட அவர் எப்படி சேர்ந்தாரு, எப்படி அவர் வந்து படைத்தளபதி ஆனாரு, அந்த பிரிட்டிஷ் படையை எப்படி ஓட ஓட விரட்டினாரு அப்படின்னு ஒரு வரலாறே இருக்கு. ஏன்னா அவருடைய வரலாறு வந்து இப்ப சமீப காலமா தான், அதுவும் நம்முடைய தமிழ்நாடு nadar பேரவையுடைய தலைவர் என் ஆர் தனபாலன் அவருடைய முயற்சியில தான் ஒரு கடந்த பத்து ஆண்டுக்கு முன்பிருந்து முன்னாளுடைய மாவட்ட தலைவர் ரஜித் சிங் அவர்கள், அவர் நாகர்கோவில் கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்தாரு. அவர் தான் முத முத அந்த அனந்தபத்ம நாடாருடைய வரலாறு இருக்கு, இங்க அவருடைய நினைவிடம் இருக்கு, அதை நம்ம வந்து வெளியே கொண்டு வந்தது அவர் தான். அவரு நம்ம தலைவர் என் ஆர் தனபாலன் அவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு இருக்குன்னு சொன்ன உடனே தான் தலைவர் அவர்கள் கண்டிப்பா இதை நம்ம சமுதாயத்துக்கு வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு முத முத தமிழ்நாடு nadar பேரவை அவங்க தான் முத முத உள்ள போய் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சு வச்சாங்க. இப்ப தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு வருது. ஆண்டுதோறும் அவருடைய நினைவு நாள் கொண்டாடப்பட்டு வருது, பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அங்க போறாங்க. அது போறாங்க, அதுக்கு காரணம் யாருன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் தான், நம்முடைய தமிழ்நாடு nadar பேரவை தான். அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் அனந்தபத்ம நாடாருடைய ஒரு வாழ்க்கை வரலாறு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம அன்னராஜ் அவர்களை கேட்க வந்திருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ராஜ், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கேன்.
இல்ல, நீங்க இப்ப இருக்கிற துறை வந்து ஒரு மருத்துவ சம்பந்தப்பட்ட துறை. அதுல வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலைகளுக்கு டெக்னாலஜிக்கு மாறும் போது நீங்க என்னென்னமோ நிறைய மாற்றங்கள் இருக்கு, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இந்த பழைய அந்த முன்னோடிகள், நம்ம முன்னோடி தலைவர்கள், அவங்கள பத்தி எப்படி படிக்கணும், அவங்கள பத்தி வாழ்க்கை வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
முதல்ல எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து வரலாறுன்ற ஒரு விஷயத்த வந்து அதை வந்து இன்னொரு ஒரு அறிவியல் மாதிரி தான் பாக்குறேன். அதாவது எல்லாருக்கும் அறிவியல் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் நான் வந்து வரலாறையும் பாக்குறேன்.
சரி,
ஏன்னா வரலாறுன்றது வெறும் வந்து நம்ம முன்னோர் பத்தி தெரிஞ்சுக்கிறது மட்டும் கிடையாது, அவங்களோட போராட்டத்தை மட்டும் பற்றி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வருங்காலத்துக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு வழிகாட்டும் ஒரு ஆசிரியர் மாதிரி தான் நான் வந்து வரலாறை பாக்குறேன். ஏன்னா நம்ம வரலாறு மூலமா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி நம்ம வரலாறு நம்ம எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஒரு அறிவியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் ஒரு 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 விஷயத்தை வச்சுதான் அதுல இருந்து வந்து பகுத்தறிவுதான் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய வரலாறு அது என்னன்றது நம்ம தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கடுத்த நம்ம நம்ம அடுத்தது நம்ம நோக்கி போற பாதையில வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். அந்த வரலாறு நம்ம சரியா தெரிஞ்சுக்கல அப்படின்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிழையை உண்டாக்கும். வரலாறு மறந்த இனங்கள் என்ன பாத்தீங்கன்னா அழிஞ்சு போயிருக்கு நிறைய.
கண்டிப்பா.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப நீங்க அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவுல இப்ப இருக்கிறது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பாத்தீங்கன்னா வெளியில இருந்து வந்தவங்க தான்.
ஓஹோ,
முக்கியமா சொல்ல போனா ஐரோப்பால இருந்து மத்த கண்டங்கள்ல இருந்து வந்தவங்க தான். அந்த நாட்டோட பூர்வ குடிகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செவ்விந்தியர்கள். இப்ப பாத்தீங்கன்னா அவங்க அவங்க நாட்டுல வந்து அந்த வார்த்தையை கூட இப்ப யூஸ் பண்றதுக்கான தடை அளவுக்கு இருக்கு உட்காந்து.
செவிந்தியர்கள்
அவங்க அவங்க தான் வந்து அந்த அந்த நாட்டோட வந்து பூர்வ குடிகள். இப்ப மொத்த ஐரோப்பிய நாட்டுல இருந்து எல்லாமே வந்தவங்க எல்லாருமே பண்ணாங்கன்னா அவங்கள வந்து அடக்குமுறைக்குள்ள உள்ளா உள்ளாக்கி அவங்களோட அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையுமே பறிச்சு அவங்கள ஒரு கிட்டத்தட்ட ஒரு அடிமை மாதிரி ஆக்கி பூர்வ குடிகள் வெளியில இருந்து வந்தவங்க எல்லாமே வந்து அவங்கள ஒடுக்கி இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டாங்க.
யார இந்த பூர்வ குடிகளை சரி
இன்னைக்கு குறைஞ்சபட்சம் அவங்க வந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா மூணு சதவீதம் கூட அந்த நாட்டுல கிடையாது. அவங்க அங்கங்க பிரிஞ்சு வாழ்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க அந்த வெளிநாட்டுல இருந்து வெளியூர்ல இருந்து வந்தவங்க எல்லாமே அடக்குமுறையில கொண்டு வரும்போது அவங்க யாருமே அவங்களுக்கான அடுத்த ஒரு தலைமுறை கிட்ட வந்து அந்த வரலாற்றை பத்தி சரியா எடுத்து சொல்லாம இருந்தா சொல்லியிருந்தா அந்த வரலாற்று அவங்க இப்ப இப்படி நம்மளோட பூர்வீகம் இதுதான், நம்ம தான் இந்த இந்த நிலத்தோட பூர்வ குடின்றதை சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு போராட்ட உணர்வை தூண்டி இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க போராடி அவங்களுக்கான உரிமையை அவங்க மீட்டிருப்பாங்க. இப்ப இது இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வரலாற்றை மறந்ததாலதான் காரணம். வரலாற்றை சரியா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகாததான் மிகப்பெரிய காரணம்.
கொண்டு போக சரி,
இது மாதிரி நம்ம பல எடுத்துக்காட்டுகள். ஏன்னா வரலாறு வந்து நம்ம தேவையே கிடையாது அப்படின்னு வரலாறு வந்து நம்ம வாழ்க்கைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு தலைவர்களோட வரலாறு எடுத்துக்கிட்டு இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்தீங்கன்னா நம்ம பக்கத்து நாட்டுல நம்ம தொப்புள் கொடி உருவான ஈழத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் மேதகு பிரபாகரன் வந்து ஒரு தனி மனுஷனா இருந்து அவ்வளவு பெரிய படை முப்படையை கட்டி எல்லா சிம்ம சொப்பனமா விளங்கியிருக்காரு. மத்தவங்க மொத்த அவரை வீழ்த்தது கூட பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு நாடுகள் பாத்தீங்கன்னா வந்து ஒன்றுக்கு ஒன்று பல துரோகங்களை இழைச்சுதான் அவங்க வந்து தோக்க சூழ்ச்சி பண்ணி தான் அவங்களை தோக்கடிச்சாங்க.
சூழ்ச்சி தானே.
இல்லாட்டி இன்னைக்கு வந்து தமிழருக்குன்னு ஒரு நாடு தனியா இருந்திருக்கும். நம்ம ஒரு நம்ம பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயாவை எடுத்துக்கோங்க. அவர் வந்து ஒரு ஊர்ல ராமேஸ்வரத்துல பிறந்து ஒரு மீனவ குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு படிச்சு எப்படி முன்னேறி பாத்தீங்கன்னா உலக நாடுகள், அதாவது ஆதிக்க சக்திகள் சொல்ற அமெரிக்கா மற்ற நாடுகள் கண்ணுல எல்லாம் மண்ணை தூவி வந்து பாத்தீங்கன்னா அந்த வந்து வந்து இது பண்ணாரு. பண்ணி வந்து உலக நாடுகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஆச்சரியத்துல உள்ளாக்குனாரு. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தலைவரோட வரலாறை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம போனோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ், நம்மளுக்கு ஒரு ஒரு இது கொடுக்கும். நம்மள மாதிரி ஒரு மொழி பேசுற நம்ம ஊர்ல பிறந்த தலைவர்கள் தானே நம்ம இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கும் போது நம்ம ஏன் முன்னேறக்கூடாது? இப்படி வரலாறு வந்து பல்வேறு விதமா வந்து நமக்கு வந்து ஒரு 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 புத்துணர்ச்சியை கொடுக்கும், ஒரு ஒரு போராடக்கூடிய ஒரு குணத்தை கொடுக்கும். அப்படின்ற அடிப்படையில் தான் வரலாற்றை பத்தி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சிருக்கோம். என்ன கேட்டீங்கன்னா வந்து வரலாறுன்னும் போது சரி ஓகே எல்லாருமே வந்து உலக வரலாறு எல்லாருமே படிக்க படிக்கணுமா அப்படின்னு கேட்டா அது அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடையவே கிடையாது.
இல்ல
ஏன்னா இன்னைக்கு நம்ம இருக்க அந்த ஒரு ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு இருக்க நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக. ஆனா என்ன சொல்லுவோம்னா குறைஞ்சபட்சம் வந்து நம்ம இனத்துக்கான வரலாறு, நம்ம நம்ம tamil மக்களா இருக்கும், நம்ம இனத்துக்காக இனத்துக்கான போராடின மக்களோட வரலாறும் அவங்களோட போராட்டம் அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்தது குறைஞ்சபட்சம் அதை மட்டுமாவது தெரிஞ்சுக்கணுன்றதுதான். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணத்துலதான் நம்ம இது மாதிரி பல தலைவர்களை பத்தி தெரிஞ்சும் போது அப்படி நம்ம தேடி படிச்ச ஒரு தலைவர் தான் வந்து அனந்தபத்மநாப nadar.
இல்ல இந்த சின்ன வயசுல வந்து உங்களுக்கு வயசு ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்குமா?
ஒரு நாற்பது தொட முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது
சரி, முப்பத்தெட்டு முப்பது நாற்பது, இந்த நாற்பதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அதுவும் அதாவது அந்த மருத்துவத்துறையில நீங்க ஒரு தனியா ஒரு குலைச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நமக்கு கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கக்கூடிய நீங்க வந்து ஒரு வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்க உங்களுடைய பேச்சிலே ரொம்ப அழகா தெரியுது. ரொம்ப என்ன ஒரு ஒரு தீவிரம் உங்க பேச்சுல இருக்குங்கிறத நான் பார்த்துக்கிட்டேன். இப்ப அனந்தபத்ம நாடாருடைய வரலாறை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவருடைய முழுமையா அதை படிச்சிருக்கீங்க, வரலாற்று ஆய்வுகாலத்தை தெ தெரிஞ்சிருக்கிறீங்க. இப்ப அனந்தபத்ம nadar வந்து யாரு, அவர் எப்படி சமுதாய அந்த அதாவது மார்த்தாண்ட வர்மா வர்மாட்டா எப்படி வந்து அவர் இணைஞ்சாரு, அவர் அந்த அதுல படை தளபதியா இருந்தாரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா ஆஹ் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குழப்பம் வரலாம். என்னடா அனந்த பத்மநாப nadar ஆஹ் அப்படின்னு சொல்றாங்க, அவர் ஒரு தமிழர், ஆஹ் மார்த்தாண்டவர்மன்றாங்க, அவர் வந்து ஒரு திருவாங்கூர்ல ஒரு மன்னரா இருந்தாரு, அவர்கிட்ட இவர் எப்படி வந்து தளபதியா இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு குழப்பங்கள் வரலாம்.
ஆஹ் வரும்,
ஆஹ் கண்டிப்பா வரும். சோ அது தெளிவுபடுறதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்த எல்லாருமே கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா வந்து மாநில சீரமைப்பு சட்டம் சொல்லிட்டு மொழி வாரியா வந்து மாநிலங்களை வந்து பிரிக்கிறாங்க.
பிரிக்கிறாங்க. ஆமா,
சோ பிரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் மாசம் தான் கேரளான்ற ஒரு பேர் வந்து அது அதுக்கு முன்னாடி அதுக்கு நிறைய பேர் இருந்தது, சேரளம் அப்படின்ற நிறைய பேர் வரலாற்றுல வந்து நிறைய சொல்றாங்க, அந்த மாதிரி பேர் இருந்தது. அது மாதிரி பாத்தீங்கன்னா மைசூர் இருந்து இங்க வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி இப்படி எல்லாமே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சென்னை மாகாணம்னு.
சென்னை மாகாணம் வாங்க
அது மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் தனித்தனியா வந்து மாநிலங்களா மொழி வாரியா மாநிலங்களா பிரிச்சாங்க.
பிரிக்கிறாங்க.
பிரிச்சதுக்கு இப்போ இந்த காலகட்டம், அதாவது அனந்த பத்மநாபன் வாழ்ந்த காலம் எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வந்து பல கால சமஸ்தான சமஸ்தானங்கள்லாம் நீங்க ஒரு இதுவாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா வந்து இந்தியாவும் இந்தியான்றது பாத்தீங்கன்னா வந்து பல தேசிய இனங்களோட ஒரு கூட்டு தான்.
சரி.
இங்க அங்கங்க ஒரு ஒரு சமஸ்தானம் வந்து இங்க ஆட்சி செஞ்சாங்க. அந்த மாதிரி அந்த அவர் அனந்தபத்ம nadar காலத்துல பாத்தீங்கன்னா அவர் பிறந்த இடம்னு பாத்தீங்கன்னா தச்சன் விலை அப்படின்னு ஒரு ஒரு ஊர்ல தான் அவர் பிறக்கிறாரு. அவர் நாடுன்னு பாத்தீங்கன்னா வேநாடு. அந்த வாழ்ந்த ஒரு நாட்டுக்கு பேரு வேநாடு. அப்ப பல நாடுகள் தனித்தனி, இந்தியான்னு ஒரு நாடு இல்லாம தனித்தனி தனி நாடுகளா இருந்தது. சேர நாடு, சோழ நாடு, அது மாதிரி இருக்கும். வேநாடுன்னு ஒரு இடத்துலதான் அவர் வந்து பிறந்தாரு. அவங்க அப்பா வந்து தானுமாலய பெருமாள் ஆசான்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு களரி ஆசிரியர்.
ஓ,
அம்மா வந்து லக்ஷ்மி தேவி. அவருக்கு வந்து இரண்டு சகோதரிகள், இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்கன்ற மாதிரி தான் சொல்லப்படுகிறது. அவர் பிறந்த வருடங்கள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல அவர் பிறக்கிறாரு. ஆஹ் நான் வரலாற்றையும் நான் நிறைய தேடி பார்த்தேன். அவரோட சகோதர சகோதரிகள் பத்தி பெருசா வந்து அவங்களோட குறிப்புகள் பெருசா இல்ல.
இல்ல,
அவங்க அப்பா வந்து சொன்னல, அவர் களரி ஆசான் மட்டும் இல்லாம அந்த காலத்துல அந்த வேநாடு அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மந்திரியாவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாயம் தொழிற்சாலையும் வச்சிருக்காரு.
அதாவது அனந்தபத்மனுடைய அப்பா.
அப்பா உம் அப்பா சார்.
ஓகே. ம்.
இதுதான் வந்து அவரோட பிறப்பு. சகோதரர்கள் வந்து பெருசா வந்து வரலாறு இல்லை.
சரி
ஏன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வரலாறு வந்து நிறைய அழிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. சில வேறு பல காரணங்களால அது வந்து நிறைய ஒரு வரலாற்றை அழிச்சதுனால நிறைய விஷயங்கள் அவரை பத்தி இன்னும் சரியா தெரியாம இருக்கு.
சரி.
நான் தேடின தரவுல இதுதான் வந்து அவரோட பிறந்த ஊரு, பிறந்த வருடங்கள், அவரோட சகோதரர்கள், ஒரு குடும்பத்துக்கான ஒரு உண்மைனா இதுதான் இப்போதைக்கு இருக்குது.
பூர்வீகம்னா வேநாடு.
பூர்வீகனா வேநாடு தச்சன் வேநாடுனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில அது இருக்காது.
சரி, தச்சனோட.
அதுக்கப்புறம் சொன்ன மொழி வாரியா மாநிலங்கள் பிரிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அது கர்நாடகா. அந்த காலத்துல அந்த வேநாடுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கேரளாவும் ஒரு பக்கம் தமிழ்நாடும் சேர்ந்து ஒரு ஒரு ஊரா தான் இருந்திருக்கு. அதான்
சரி சரி சரி. இப்ப அவர் வந்து மார்த்தாண்டவர்மா கிட்ட வந்து படைத்தளபதியா இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து மந்திரியா இருந்திருக்காரு. அவங்க வந்து ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடியதுல இருந்திருக்காங்க. அவரு அமைச்சரா இருந்திருக்காரு. இப்ப இவரு மார்த்தாண்ட வர்மாட்ட நம்ம அனந்தபத்ம nadar எப்படி போய் சேர்றாரு?
ஒரு நல்ல கேள்வி. ஆஹ் அதுக்கு முன்னாடி அனந்த பத்ம nadar வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அவங்க அப்பா வந்து ஒரு களரியோட வாத்தியார் அப்படின்றதுனால இவரு சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய திறமைகள் இருந்தது, அசாத்திய திறமைகள்.
வாத்தியார்.
அதாவது பாத்தீங்கன்னா ஒரு வாள் சண்டையா இருக்கட்டும், சுருள் வாள் சொல்லுவாங்க அதுவா இருக்கட்டும், குதிரை ஏற்றம், இப்படி எல்லா ஒரு போர்க்கலையுமே பாத்தீங்கன்னா அவர் வந்து அதுல வந்து ரொம்ப கை தேர்ந்து இருந்தாரு.
சரி.
அது இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணும் அனந்த பத்மநாபன் அவர்கிட்ட பார்க்கணும்னா பாத்தீங்கன்னா அவரோட அந்த வியூகம் வகுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிற இதுல பாத்தீங்க பாத்தீங்கன்னா வந்து ராணுவத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மிலிட்டரி சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிலிட்டரி சயின்ஸ், war சயின்ஸ்னுவாங்க.
ஆமா.
அதாவது போர்க்களத்துல வந்து எப்படி ஒரு வியூகம் வளர்க்கிறது, வியூகம் வகுக்கிறது, அது போர்க்களத்துக்கு ஒரு களத்துலயா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி அந்த போருக்கு முன்னாடியா இருக்கட்டும், அந்த இடத்துல வியூகம் வகுக்கிறது அப்படின்வாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கையாவே அவருக்கு வந்து நிறைய அவருக்கு வந்து ஒரு ஒரு இதுவா அமைஞ்சிருக்கு.
சரி.
இது இது இந்த இந்த திறமை வந்து ஒரு மிகப்பெரிய இருக்கும்போது அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இப்போ ஒரு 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 விழா நடக்குன்னா அந்த விழாவுல வந்து அவங்களுடைய அந்த போர்க்கலைகள் அதெல்லாமே வந்து இது பண்ணாங்க. அந்த மாதிரி இவரோட போர்க்கலைகள் எல்லாத்தையுமே அவர் வந்து அந்த இடத்துல வந்து செஞ்சு காட்டுறது வந்து அவருக்கு வந்து இன்னொரு ஒரு பெரிய ஒரு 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 அட்வான்டேஜ் மாதிரி ஒண்ணு இருந்தது.
பிளஸ்.
இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு நல்ல ஒரு கேள்வி, மார்த்தாண்டவர்மன் எப்ப கிட்ட இவர் எப்படி சேர்ந்தாரு அப்படின்னு. ஏன்னா இந்த கேள்வி நீங்க ரொம்ப சரியா கேட்கறீங்க. ஏன்னா வரலாற்றை பத்தி தெரிஞ்சவங்க சில தெரியாதவங்க வந்து இந்த கேள்வியை கரெக்டா கேட்க முடியாது.
சரி
ஏன்னா மார்த்தாண்டவர்மன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட தந்தை பாத்தீங்கன்னா வந்து ஒரு மன்னர் கிடையாது.
சரி
இது ஒரு குழப்பம் வரும், என்னடா இது மார்த்தாண்டவர்மனோட அப்பா வந்து ஒரு ராஜா இல்லாம இவரு எப்படி ராஜாவானாரு, இவரு ராஜா ஆவறதுக்கு இவரு அனந்தபத்ம நாடார் உதவி பண்ணியிருக்காரு, அப்ப இவர் வந்து ஒரு நேர்மையா நடக்கலையோ, இது ஒரு ஏதோ ஒரு கழகம் மாதிரி உருவாங்கி ஒரு ஆட்சியை கவிழ்த்து இவங்க போய் பண்ணிருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம்.
ஆனாரு.
இந்த இடத்துலதான் நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல வந்து திருவாங்கூர் சமஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முறை இருந்தது. இப்ப நீங்க ஒரு மத்த சமஸ்தானங்கள் மத்த இதெல்லாம் ராஜ்யத்தெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தந்தை, அதாவது தந்தை ராஜா அவர் இறந்துட்டாருன்னா அதுக்கு அடுத்தது அவரோட மகன்கள் வருவாங்க, வாரிசு.
ஆமா, அதான் வாரிசுன்னு சொல்லுவாங்க.
அப்படிதான் இப்படிதான் நடந்திருக்கு. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். முகலாயர்களை பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிகளே சண்டை போட்டு வெட்டிக்கிட்டு எவ்வளவு பயங்கரமான அந்த ராஜ்யத்துக்காக எவ்வளவு பண்ணுவாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம், நிறைய வரலாறு நிறைய பார்த்திருக்கோம்.
ஆமா,
ஸோ இங்க இப்படி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து மருமக்க தாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 முறை ஒண்ணு இருந்தது.
மருமக்க.
மருமக்க தாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மன்னருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய வாரிசு, அந்த வாரிசு முறை, சொத்து, மரபு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவருடைய சகோதரியோட மகன்களுக்கு தான் வரும்.
ஓ சரி, அதாவது ஓ சரி,
இது வந்து ஒரு தாய்வழி சமூகம் மாதிரி அவங்க இருந்திருக்காங்க.
ஓ ஓ சரி,
அதனால வந்துட்டு அவங்களுக்கு அடுத்ததான் இவங்களுக்கு வரும். அப்படி இருக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராமவர்மன் அவரு தான் வந்து மன்னரா இருக்கிறாரு. அவர் வந்து இறந்துடுறாரு.
ஓ
இறந்ததுக்கு அப்புறம் அவரோட பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள வந்து தம்பிமார் அப்படின்னு. ஒருத்தர் பேர் வந்து ராமர் தம்பி, இன்னொரு பேர் வந்து பத்மநாப தம்பி. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து தம்பிமார் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே.
தம்பிமார் என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு தெரியல மத்த ராஜ்யத்துல இருக்கு, நம்ம ஊர்ல மட்டும் இந்த மரபு இருக்கு அப்படின்றதுனால என்ன அவங்க என்ன நம்ம ஏன் இந்த ராஜ்யத்தை பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த அரசுக்கு எதிராக இருக்கவங்க ஆளுங்க எல்லாத்தையும் ஒன்னா திரட்டி என்ன பண்றாங்கன்னா எப்படியாவது நம்ம வந்து ஆட்சியை நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்துரு.
இல்ல இல்ல, அவரு இறந்துடுறாரு, ஆட்சி யாருக்கு வருது?
அது அந்த ஆட்சி வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வர அடுத்தது வர வேண்டியது வந்து மார்த்தாண்டவர்மனுக்கு வர வேண்டிய ஆட்சி.
அவங்க தங்கச்சி, அதாவது அந்த மன்னரோட தங்கச்சி மகன் தான்.
ஆமா, தங்கச்சி வர வர வேண்டியது வர வேண்டிய அந்த நேரத்துல அப்ப என்ன பண்றாங்கன்னா அவரை வரவிடாம எப்படியாவது நம்ம இந்த ஆட்சியை பிடிச்சி நம்ம மன்னர்கள் ஆயிடணும் அப்படின்றத முடிவு முடிவு பண்ணி இந்த கழகத்துல ஈடு பண்றாங்க.
ஓ
ஈடுபாடு பண்ணி என்ன பண்றாங்க, நிறைய ஆட்களை திரட்டுறாங்க. திரட்டி வந்து எப்படியாவது வந்து இவரை வந்து மார்த்தாண்டவர்மனை கொன்னுடலாம், கொன்னுட்டு நம்ம அரியணை ஏறிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க.
ஓ
அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவரு வந்து பாத்தீங்கன்னா இவரு அந்த ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர் தானே. அப்ப என்ன பண்ண அனந்தபத்ம நாடார் என்ன பண்றாருன்னா அவங்க கிட்ட இருந்த சூழ்ச்சியில இருந்து இவர் எப்படியாவது மீட்டு நியாயப்படி பார்த்தா இவரை தான் நம்ம வந்து மன்னராக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து முடிவு எடுத்துட்டாரு. முடிவு எடுத்து மன்னரை வந்து நிறைய அவருக்கு வந்து நிறைய திட்டங்கள் தீட்டுறாங்க, அவரை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டங்கள் தீட்டுறாங்க தம்பிமார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
தம்பிமார்கள்.
இவர் என்ன பண்றாரு, அவங்களை கொண்டு வந்து இவர் வீட்டுல வந்து அடைக்கலம் கொடுக்குறாரு. இவர் வீடு ஏதோ சின்னது கிடையாது, அவங்க என்ன இந்த பரம்னால அவங்க வீட்டுல வந்து வரலாறுல பாத்தீங்கன்னா அவர் வந்து அறுபத்தி நான்கு கதவுகள் கொண்ட வீடு, அவர் பிறந்த ரொம்ப இதுன்னு சொல்லிட்டு அவங்க திருப்பரப்பூர் ராஜ குடும்பம் அப்படின்னு அவர் சொல்ற குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நம்ம அனந்தபத்ம நாடார்.
ஆமா ஆமா. ஓ சரி,
அவங்க வந்து சேர நாட்டோட முக்கிய ரொம்ப ரொம்ப நல்ல நெருக்கத்தோட இருந்தாங்க அப்படின்னும் போது இவரும் ஒரு நல்ல ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளா தான் இருக்கனால அவர் என்ன பண்றாருன்னா அங்க ஒரு அடைக்கலம் கொடுத்து அவரை பாதுகாத்து அதுக்கப்புறம் நான் சொல்ல இந்த வியூகம் வகுக்கிறதுன்னு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா அன்னைக்கு அப்போ அந்த மன்னர் அந்த தம்பிமார் கூட யார் யார் இருக்காங்க, அவங்களுக்கான எதிரிகள் யார் யாரு அப்படின்றத எல்லாரையுமே வந்து திரட்டி இவர் வந்து ஒரு இவருமே ஒரு களரி வாத்தியார்னாரு நூத்தி எட்டு வாத்தியார்கள்ன்ற மாதிரி ஒரு கூட்டத்தை அவர்லாம் உருவாக்கி இன்னும் அவருக்கு எதிர்ப்பு இருக்கவங்க கூட்டத்தை எல்லாத்தையுமே உருவாக்கி சண்டை போட்டு மார்த்தாண்டவர்மன் வந்து பாத்தீங்கன்னா அந்த தம்பிமாரை தோக்கடிச்சு கொன்னுட்டு அரியணை ஏறுறாரு.
சரி. ஆமா. ஓ,
இல்ல சொல்ல போனா இவர் ஒரு நம்ம ஐயா கர்மவீரர் காமராஜரை எப்படி நம்ம ஒரு கிங் மேக்கர் நம்ம சொல்றோமோ அந்த காலத்துல இவருமே ஒரு கிங் மேக்கரா இருந்திருக்காரு. இருந்து ஆனந்தபத்ம ஆனந்தவர்மன் இருந்து வந்து பாத்தீங்கன்னா மார்த்தாண்டவர்மனை வந்து அரியணை ஏற வச்சிருக்காரு.
அனந்தபத்ம nadar. ஓ,
இதுதான் வந்து அவர் மன்னர் அரியணை ஏற்றி ஏற்றி வச்ச வரலாறு.
அவரு மன்னர் ஆனோன்னா அவரு வந்து இவரை வந்து தன்னுடைய படைத்தளபதியா வச்சுக்கிறாரு.
தன்னுடைய தளபதியா தளபதியா படை தளபதியா இருந்துட்டு இவர் தான் பொறுப்பேற்று இவரும் அந்த ஆயுதம் அந்த மன்னர் போர் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவர் தளபதியா சேர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய போர்கள் போர்களை நிறைய போர்களை கலந்து வந்து மார்த்தாண்டவர்மனுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை நிறைய பெற்று கொடுத்திருக்காரு.
பொருள் பெற்றுக் கொடுத்தாரு. அதுல முக்கியமா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்துல வந்து ஆங்கிலேயர் டச்சு படை வந்து அந்த காலத்துல படையெடுத்து வந்துச்சு.
ம் ம் ம்
வந்த உடனே மார்த்தாண்டவர்மனை காத்ததே வந்து நம்முடைய தளபதி அனந்தபத்ம nadar தான்.
ம்
ஆனா அவர் வந்து அந்த அவங்களுடைய படை தளபதி டினாய் டினாயா சொல்றாங்க, அவரை தான் இவர் வந்து போரிட்டு அவரை கைது பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறு இருக்கு.
டிலினாய் டிலெனாய் எரிஸ்டஸ் டிலனாய். ம் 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 கண்டிப்பா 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 அது வரலாறு எல்லாம் உண்மைதான்.
அது உண்மைதானா? அது
இதுல என்னன்னா திரும்ப வந்து ஒரு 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 குழப்பம் தான் எல்லாம். என்னன்னா நம்ம எல்லாருமே வந்து நம்ம வெள்ளைக்காரர்களா நம்ம பாக்குறோம். அதுல வந்து ஒரு பிரிவு நிறைய இருக்கு. ஆக்சுவலா சொல்ல போனா முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ள வந்தவர்கள்னு பாத்தீங்கன்னா இந்த டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் நெதர்லாந்து அதுல இருந்து வந்த டச்சுக்காரர்கள். அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா டச்சுக்காரர்களுக்கு ஆயிரத்தி இந்தியாக்குள்ள வந்தது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல வராங்க. அதுக்கப்புறம் அதாவது இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, இது வந்து டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லப்படுற கம் இது. அடுத்தது இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாக்குள்ள வருது. இதெல்லாம் தொடங்கப்பட்ட காலங்கள் வேற, இந்தியாக்குள்ள வந்த காலங்கள் மட்டும் நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தான் வந்து வெள்ளைக்காரங்க, அதாவது இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லப்படுறவங்க இங்க வராங்க, பிரிட்டிஷ்காரர்கள்.
பிரிட்டிஷ்காரங்க. ஓகே,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாக்குள்ள வராங்க. இவங்க எல்லாருமே எல்லாருக்கான நோக்கங்கள் என்னன்றது பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து ஐரோப்பால வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ், அந்த பிசினஸ் இதெல்லாம் ஏன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கம்பெனி அப்படின்னு சொல்றேன்னா வணிகம் வணிகம் பண்றதுக்காக மட்டும்தான் இவங்க எல்லாருமே இங்க வராங்க.
வணிகம் அங்க
இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அந்த ஐரோப்பா நாட்டுல எல்லாமே வந்து என்னென்ன கிடைக்கலையோ, இங்க என்ன வித்தியாசமான பொருட்கள் இருக்கோ அதை எடுத்துட்டு போயிட்டு அங்க நம்ம வந்து வியாபாரம் பண்றதுதான்.
வியாபாரம் பண்றது
இதுக்கு என்ன இதுக்குள்ள பயங்கர போட்டி இருந்தது டச்சு கம்பெனிகள், இங்கிலீஷ் இந்தியா கம்பெனி. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல இருக்க ஒரு பொருட்கள், இப்ப முக்கியமா வந்து டச்சுக்காரர்கள் இங்க வரும்போது அவங்க முக்கியமா வந்து வந்து மிளகு, இந்த பட்டை, இந்த மாதிரி இந்த மசாலா ஐட்டங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த டெக்ஸ் துணி இந்த மாதிரி ஐட்டம்லாம். இதுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இவங்க வந்து மோனோபோலி, நான் தான் இது வந்து எங்களுக்கு மட்டும்தான் இதோட ரைட்ஸ் இருக்கு, இதை எடுத்துட்டு போயிட்டு ஐரோப்பா மார்க்கெட்ல மத்த மார்க்கெட்ல வியாபாரம் பண்றதுக்கு, ஏன்னா இவங்க கிட்ட மட்டும்தான் அந்த பொருள் இருக்குன்னா இவங்க தான் அந்த விலையை நிர்ணயிக்க போறாங்க அப்படின்றதுனாலதான் வந்து இது இதுக்கான காரணங்கள் தான் எல்லா கம்பெனிகளும் இங்க வந்தது.
நிர்ணயிக்க போறாங்க.
முதல் முதல்ல இங்க டச்சுகள் வந்து டச்சு படை படையை எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய வலியமா வலிமையான, அதாவது வெள்ளக்கார இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்தியவரா இருந்தாங்க. அவங்க என்ன அவங்க அவங்க காரணம் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து நல்ல மிகப்பெரிய வந்து கப்பல் படை இருந்தது.
சரி,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதிநவீன ஆயுதங்கள் இது எல்லாமே வச்சிருந்தாங்க. வச்சு அவங்க இந்த ஆசிய கண்டத்துல பாத்தீங்கன்னா வந்து இந்தோனேஷியா, மலேசியா, ஜப்பான் இவங்க எல்லாருமே ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சு இந்தியாக்குள்ள வந்துமே பாத்தீங்கன்னா சூரத், இங்க குஜராத் இந்த இடத்துல இருக்க சூரத்தை, இங்க கொல்லம், இந்த மாதிரி இடத்துல, அதுக்கப்புறம் சிலோன், இது எல்லா இடத்துலயுமே அவங்க பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அப்போ வந்து ஒரு செழிப்பான ஒரு ஒரு இதுவா இருக்குது பாத்தீங்கன்னா திருவாங்கூர் சமஸ்தானம், நாடு எல்லாரும் செழிப்பா இருக்கு அப்படின்னு எப்படியாவது இதை நம்ம வந்து படையெடுத்து அதை பண்ணிடணும்.
சமஸ்தானம் தன் வசப்படுத்திடணும்.
ஏன்னா அங்க வந்து உங்களுக்கே தெரியும் கேரளா சைட்ல வந்து அதிகமான மிளகு இந்த இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமா, விடையும்.
எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட வணிகத்துக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்றத அவங்க முடிவு பண்ணி போர் போர் எடுத்து வராங்க. இங்க வரும்போது அப்ப என்னாச்சுன்னா அனந்த பத்மநாபன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஒரு அவர் வந்து அந்த வியூகத்துல வகுக்கிறதுல ஒரு மிகப்பெரிய சிறந்த வல்லுநரா இருந்திருக்காரு. டச்சு படை எப்படின்னா எஸ்டஸ் டி லெனாயின்ற ஒருத்தர் தான் தலைமையில படை எடுத்து வராங்க. வரும்போது இவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப அதாவது அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பா மற்ற ராணுவத்துல கூட இன்னைக்கு அதை ஒரு பாடமா எடுத்து கூட கண்டிப்பா அதை எடுப்பாங்க. ஏன்னா அது ராணுவத்துல சொல்லித்தர அந்த ட்ரைனிங் வந்து உங்களுக்கு யாருக்கும் பெருசா வெளியில தெரியாது. இவர் என்ன பண்ணா முதல்ல வந்து அந்த டச்சு படைகளோட வந்து உளவியலா அவங்கள வந்து தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்றாரு. சோ முதல்ல என்ன பண்ணா அவங்களோட வந்து தைரியத்தை வந்து உடைக்கணும். ஏன்னா அவனுக்கு வந்து நான் தான் இவ்வளவு நாட்டுகளை வென்ற, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு, எனக்கு என்ன இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துல நான் இப்படி இப்படின்றதுக்குள்ள தோக்கடிச்சிருவேன்ற ஒரு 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 ஆதிக்க மன மனப்பாவத்தோட வரான். வரும்போது அவர் என்ன ஒரு திட்டம் வகுக்கிறாருன்னா, ஏன்னா அவங்க வந்து கடல் வழியா தான் வராங்க. சோ கடல் வழியா வரும்போது கண்டிப்பா வந்து அங்க என்ன எதிரி நாட்டுக்கிட்ட என்ன ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் இருக்கு இதெல்லாமே தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க இல்லையா?
சரி,
சோ அப்ப என்ன பண்றாருன்னா இவர் என்ன பண்றாருன்னா நம்ம பனைமரத்தை எல்லாத்தையும் வெட்ட சொல்றாரு. எவ்வளவு முடியுமோ எவ்வளவு பனைமரம் பனைமரம் வெட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனைமரங்களை எல்லாத்தையுமே வெட்டி அதை ஒரு மூணு துண்டா ஆக்க சொல்லி என்ன பண்றாரு, மாட்டு வண்டிக்குள்ள வந்து மேல வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போ என்ன பாத்தீங்கன்னா அவங்க வந்து டச்சு படைகள் வந்து கடல் வழியா இருந்து அவங்க அந்த பைனாகுலர்னு சொல்ல போற அந்த என்ன நிலவரம் எப்படி இருக்கு, எவ்வளவு படைகள் இருக்கு அப்படின்னு பாக்குறத பார்க்கும்போது இது எல்லாமே பீரங்கியா தெரியுது.
கரையில என்ன நிலவரம்?
இவங்க வந்து டச்சு படைகள் வந்து பாதி பேர் வந்து பயந்துறாங்க. ஐயோ இவ்வளவு பீரங்கி இருக்கு, நம்ம கிட்ட போனா
ஓ, இதுக்கு பேரு தான் உளவியல் தாக்குதல்.
உளவியல் தாக்குதல் தாக்குதல் நடத்தி என்ன பண்றாரு, கிட்ட போம்னா நம்மள அடிச்சாங்கன்னா கப்பல் வெடிச்சு தந்தா நம்ம எல்லாம் போயிடுவோம்னு சொல்லிட்டு பாதிக்கு மேற்பட்ட படை என்ன பண்றாங்க, பயந்து ஓடிடுறாங்க, நாங்க வரல, திரும்பிடுறாங்க.
திரும்பிடுறாங்க.
சோ அதே மாதிரி எல்லா படையிலையும் கொஞ்சம் வீரமா சண்டை போடுறதுக்கான இருப்பாங்க. மீதி படைகள் வந்து முன்னேறி வருது. அப்பவும் இவர் வந்து ஒரு வியூகம் வகுக்கிறாரு. வியூகம் வகுத்து என்ன பண்றாருன்னா அவங்களை எதை எதை வந்து அடிச்சா அவங்க வந்து சீக்கிரமா வீழ்ந்துருவாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லா ராணுவத்துக்கும் தே சண்டை போடுறதுக்கு தேவையான ரெண்டு விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து ஆயுதங்கள், இன்னொன்னு வந்து உணவு. இதை ரெண்டுத்தையும் நம்ம எப்படியாவது தகர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு படையை ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி அவங்களோட ஆயுதங்கள் இருக்க அதை தாக்குறாங்க, தாத்து தகர்த்துறாங்க. அப்புறம் உணவு இதையும் தகர்த்துறாங்க. படையால ஈடு கொடுக்க முடியல. அப்புறம் மற்ற வீரர்கள் எல்லாருமே வீரமா சண்டை போட்டு தோத்துறாங்க. அந்த எகஸ்டஸ் டி லெனாயும் என்னன்றது பாத்தீங்கன்னா சரண் அடைஞ்சிற சரண் அடைஞ்சு இது பண்றது ஆமா முடியல.
ஓ, வேற முடியலன்னு சரணடைஞ்சிட்டாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இந்த யுத்தம் நடக்குது.
சரி,
சரணடைஞ்சு ஏதாவது சரணடைஞ்சதுக்கு அப்புறம் சில வரலாற்று குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, அதுக்கப்புறம் அவரு வந்து ம- மன்னர் வந்து அவரை மன்னிச்சு, அந்த அனந்த பத்மநாபரும் மார்த்தாண்டவர்மனும் அந்த லீடர் டீலனாய மன்னிச்சு அவரை வந்து அவங்களோட படையிலே பாத்தீங்கன்னா அதிநவீன, அதாவது ஐரோப்பால அஹ், என்னென்ன ஆயுதங்கள் யூஸ் பண்றாங்களோ அந்த மாதிரி ஆயுதங்கள் தயாரிக்க வச்சதாகவும் சில குறிப்புகள் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி இது இருக்கு. இது இதுல என்ன மிக மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, டச்சு படையோட ஒரு அந்த சாம்ராஜ்யத்தோட தோல்வி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஆரம்பிக்குது. அதுல இருந்து கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா அவங்க வந்து வலு வந்துறாங்க. ஏன்னா ஆஹ் ஆசியாவிலே பாத்தீங்கன்னா முதல் முறையா ஒரு ஐரோப்பிய படையை வந்து தோத்துருது. ஏன்னா அவ்வளவு பெரிய நாடுகள் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வராங்க.
ஆமா,
இங்க திருவாங்கன்ற ஒரு சின்ன ஒரு சமஸ்தானுக்கு முன்னாடி வந்து அவங்க தோத்துறும் போது அவ- அதோட அதுக்கப்புறமே அந்த டச்சோட power, Dutch East India company power கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் சில சில ந- வருடங்களுக்கு கழிச்சு என்ன பண்ணாங்க, டோட்டலாவே வந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த நெதர்லாந்து வந்து அதை அந்த டச்சு படையை அவங்க டோட்டலா அந்த டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
சமஸ்தானத்துல சாம்ராஜ்யம் கொஞ்சமா வீழுது டோட்டலா. அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் வந்து அனந்தபத்ம நாடார்
இதுதான் வந்து அனந்தபத்மநாபன் அந்த போர், அந்த குளச்சல் போர். இது வந்து ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போர். என்னன்னா இது நிறைய பேருக்கு இன்னும் பெருசா போகாம படிக்க முடியாம தெரிய முடியாம இது இந்த வந்து கதை ஒரு கதையா எடுத்தா இது வந்து bahubali யோட மிகப்பெரிய சிறந்த ஒரு பேசும்.
பெரிய சார். கண்டிப்பா
பட் நம்மளோட நேரம் இங்க யாருமே அதை பத்தி சரியா வந்து வரலாற்று குறிப்பை எடுத்து நம்ம பண்றது இல்ல.
புரிஞ்சுக்கல.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு
இல்ல உண்மையிலேயே இது நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா அனந்தபத்ம nadar எவ்வளவு பெரிய ஒரு வீரர், உளவியல் ரீதியா நீங்க வந்து ஒரு அட்டாக் பண்ணி அவங்கள பலவீனம் அடைஞ்சிருக்காருன்னா உண்மையிலேயே அவருடைய சாமர்த்தியத்தை நம்ம உண்மையிலே பாராட்டணும்.
ம்.
இதை வந்து அவருடைய இவர் மட்டும் இல்லை, இவரை மாதிரி நிறைய வீரர்கள் இருந்திருக்காங்க. எல்லாத்தையுமே அவங்களுடைய வரலாறுகளை வந்து அப்படியே மறைச்சிடுறாங்க, வெளியே தெரியாம. இப்ப உங்களை போன்ற ஒரு ஆர்வலர்கள் தான் இதை வெளியே கொண்டு வரீங்க. இதுவே நம்ம சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான செய்தியா இருக்கு. அப்புறம் அவரு அவருடைய இறப்பு கடைசி காலம் எப்படி இருந்துச்சு?
அவரோட இறப்பு அதான் சொல்லல, இதுல என்ன ஒரு பயங்கரமான ஒரு ஒரு குழப்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட வரலாற்று அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மாத்தா இவரு ம- இறந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து சில இடத்துல வந்து நார்- அஹ் சா- சாதாரணமா இறந்துட்டாருன்றாங்க. சில பேர் வந்து விஷம் வச்சு அவரை அஹ், கொல்லப்பட்டாருன்ற வரலாறுமே இருக்கு. இது இவரோட விஷயத்துல என்ன ஒரு பெரிய பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே இவரோட வரலாற்று இதை வந்து நிறைய அழிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. சில பேர்கள் வேலு பிள்ளை அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்க, இவங்க வர இவரோட வரலாறு, ஏன்னா இவர் இவர் இவரோட புகழ் மற்ற இடத்துக்கு போய் சேரக்கூடாதுன்றதுக்காக நிறைய வந்து இவரோட புகழ் எதிரிகள் நிறைய இருக்காங்க.
எதிரிகள் நிறைய உள்ளுக்குள்ளே
ஆஹ் உள்ளுக்குள்ளேயே நிறைய இருக்கிறதுனால இவர் அழிச்சதுனால அதை பற்றின குறிப்புகள் வந்து நானுமே நிறைய தேடி பார்த்திருக்கேன்.
சரியா கிடைக்கல.
இதுல பெருசா வந்து அவரோட இறப்பு அந்த கடைசி காலகட்டத்தை பத்தி பெரிய குறிப்புகள் வந்து பெருசா இல்ல. அப்படி இருந்தாலுமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கன்ஃபார்ம்டு ஒரு இதுவா இல்லமே தவிர ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. நம்ம ஆதாரம் இல்லாம அதை பத்தி நம்ம இங்க பதிவு பண்ண விரும்பல. சோ அதனால அதை பத்தி இன்னும் சரியா தெரியாம தான் இருக்கு.
இல்ல இப்ப தச்சன் வேலையில வந்து அவங்களுடைய வாரிசுகள் இருக்கிறாங்க,
கண்டிப்பா இருக்காங்க. அது அது அதான் சொல்றேன்ல, இப்போ வந்து சில பேர் வந்து இதுல இதை எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு கதாபாத்திரமே அங்க இருந்தது இல்லைன்ற சொல்றதுக்கான விஷயங்கள்லாம் கூட இருக்கு.
இருக்கு
ஆனா அவங்களோட வழித்தோன்றர்கள் இன்னுமே அங்க இருக்காங்க.
இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இந்த செப்பு பீடம் சொல்லுவாங்க. அதாவது அந்த கால இப்ப நம்ம பாண்டு பத்திரம் மாதிரி அந்த காலத்துல பத்திரங்கள் சொல்லுவாங்க, செப்பு தகடுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
செப்பு தகடு
அதுல வந்து அந்த போரை ஜெயிச்சதுக்கு மன்னராக்குனதுக்கு வந்து இவர் வந்து மார்த்தாண்டவர்மன் வந்து இவருக்கு நிறைய ஊர்கள் எல்லாமே தானமா, பொருட்கள் இதெல்லாம் தானமா கொடுத்திருக்காரு. கொடுத்த ஊருக்கு கொடுத்தானா ஊர் இவர் பேர்ல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த செப்பு பீடம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுல எல்லாம் குறிப்பு அது இருந்திருக்கு.
இன்னும் இருக்கு.
அது மட்டும் இல்லாம அதை வந்து இந்த இப்போ இருக்க அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்த வாரிசுகள் வந்து இது எங்க குடும்பத்தோட சேர்ந்ததுதான் சொல்லி வந்து இதை மறை இது உறுதி உறுதி பண்ணியிருக்காங்க.
அதை மறைக்கிறாங்க, அதை உறுதிப்படுத்துறாங்க. ஆஹ்
ஏன்னா அப்ப அதை வச்சுதான் நம்ம சொல்றோம் இது வந்து இவர் ஒரு கதாபாத்திரம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இப்ப இருக்க நிலைமையிலேயே பாத்தீங்கன்னா இவ்வளவு இதை சொல்லியுமே இவரோட வரலாற்று வந்து சில பேர் பொய்ன்ற அளவுக்கு எல்லாம் சொல்றதுக்கு ஆட்கள் இருக்கும்போது இவ்வளவு உண்மைகள் அவர் பின்னாடி இருக்கு.
சொல்றாங்க. சரி, உண்மையிலேயே வந்து நடராஜ், நீங்க உங்களுடைய ஆய்வுகள் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான். ஏன்னா அனந்தோத்தனுடைய வரலாறை ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்கீங்க. வேற எதுவும்
இன்னும் என்ன ஒண்ணுன்னா, நான் முதல்லயே நம்ம சொன்ன மாதிரிதான் வந்து கண்டிப்பா வந்து வரலாறுகளை கொஞ்சம் நம்ம முன்னோர்கள் வரலாற கண்டிப்பா எல்லாருமே கொஞ்சம் தேட ஆரம்பிங்க, கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்க, படிச்சு அதை தெரிஞ்சவங்க கொஞ்சம் எழுத ஆரம்பிங்க. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு. இல்லாட்டி நம்ம வரலாறு வந்து ஒட்டுமொத்தமா வந்து மறைக்கப்பட்டுரும். மறைக்கப்பட் மறைஞ்சிருச்சுன்னா அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம இனம் அழிஞ்சிரும்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா நம்மளோட நம்மளோட முன்னோரோட பூர்வீகத்தோட இது வரலாறு தெரியாம இருக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த வரலாறு சரியா சொல்லணும். சரியா நம்ம மத்த கிட்ட சொன்னாதான் அந்த வரலாறு சரி. இப்ப அனந்தபத்ம நாடாரை பத்தி ஒரு ஒரு வரலாறு வந்து நம்ம மத்தவங்க கிட்ட சொன்னாதான் எல்லாருக்கும் போய் சேரும். இல்லாட்டி அந்த வரலாறு பொய்ன்னு சொல்லி மறைச்சிருவாங்க, இல்ல அதை வேற மாதிரி சொல்லிடுவாங்க. இதுக்கு நிறைய உதாரணம் எடுத்துக்கலாம். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலு நாச்சியாரை பாத்தீங்கன்னா வந்து தென்ன தென்னகத்து ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வேலு நாச்சியார் பாத்தீங்கன்னா ஜான்சி ராணிக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி இங்க வந்து போர் வெள்ளைக்காரர்ல எதிர்த்து போர் பண்ணிட்டாங்க.
பண்ணிருக்காங்க
நியாயப்படி பார்த்தோம்னா வந்து ஜான்சி ராணியை தான் வந்து வடநாட்டு வேலு நாச்சியார்னு சொல்லுவோம்.
சொல்லுவாங்க,
நம்ம வரலாறை வந்து மாத்தி சொல்லுவாங்க.
மாச்சல்.
இப்ப சமீபத்துல வந்த அந்த விடுதலை படத்துல கூட அந்த இயக்குனர் வெற்றிமாறன் ரொம்ப அழகா சொல்லுவாரு, நம்ம வரலாறை வந்து நம்மளே சொன்னா வேற யார் சொல்லுவாங்க, நம்ம வரலாறு நம்ம தான் சரியா சொல்ல முடியும் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தரும் தங்களுக்கு குறைஞ்சபட்சம் தங்களோட இனத்தோட வரலாறையாவது தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எழுதுங்க, சமூக வலைத்தளங்களை எழுதுங்க. எழுத போகும்போது தான் உங்களுக்கு அதை பத்தின அதை பத்தி நீங்க தேட ஆரம்பிப்பீங்க. தேட ஆரம்பிச்சு நிறைய அந்த அறிவை மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இந்த பேட்டியில கூட எங்க இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் எது இருந்தாலும் அந்த கருத்துக்களை பதிவிடுங்க. ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தாலும் அதை பதிவு பதிவிடுங்க. நாங்களும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். நான் எனக்குமே நானும் ஒரு வரலாற்று ஆய்வாளர்லாம் சொல்ல முடியாது, வரலாற்று ஆர்வலர் வேணா சொல்லலாம். எனக்கும் அதை தேடி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்களுடைய கமெண்ட்டை கீழே போடுங்க. அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.